Hello viewers, welcome to serial neram. இப்போ 302 301 எபிசோடில் Part:2 தான் பார்க்க போகிறோம். அதை போனதோட எதில் முடிச்சோம் அப்படின்னா, அந்த மேலேருந்து அவங்க கீழே வந்து துணி எடுத்துகிட்டு போயிடலாம்னு சொல்லி எல்லாம் பிளான் பண்ணி தர்ஷினி, darshan, bargavi 3 பேர் கீழே வராங்க. அப்படியே கீழே வரும்போது அப்படியே அந்த சீனை கட் பண்ணிட்டு அப்படியே வெளியில் karikalan வந்து காப்பி கொண்டு போகிறாப்புல. கொண்டு போனோடனே அப்படியே அம்மாச்சிட்ட கொடுத்தோன்னே, எந்த கையால் காப்பி கொடுக்குற அப்படின்னு சொன்னால் லெஃப்ட் கையால் கை காப்பி கொடுக்குறாங்க. உடனே அப்படியே கீழே வச்சுட்டு மறுபடியும் மாற்றிட்டு இந்த கையில் கொடுத்துட்டான். சரி அம்மாச்சி வாங்கி கொடுத்துட்டு, பரவாயில்ல நீங்கள் நான் காஃபி நல்லா தான் போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோன்னே சரி ஓகே, அதான் என்னுடைய கைப்பக்குவம் எப்பயுமே நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு பெருமையாக சொல்கிறான். சொன்னோடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தா தர்ஷினி, bargavi, darshan 3 பேர் அப்படியே அந்த கீழே உள்ள ரூம்குள்ளே அவங்களோட துணி எடுக்க போகிறாங்க. போனவுடனே, ஏய் நில்லுங்கடி, எங்கே போகிறீங்க உள்ள ரூம்குள்ளே அப்படின்னு சொன்னோடனே, எங்களுடைய துணியெல்லாம் இருக்குது, அதை எடுக்கணும்னு சொன்னா போகிறோம் அப்படின்னு சொன்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் எடுக்க வேணாம், உள்ள அன்பு கரசி இருக்கா, பேசாமல் இருங்க அப்படின்னு சொன்னோடனே, இல்லை எங்கள் துணியை மட்டும் நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே கேட்கல அவங்க எதுவும் கேட்கல. உடனே அம்மாச்சி உள்ளே வந்து, டேய் அந்த பொண்ணு தனியாக இருக்குது, தேவையில்லாம உள்ளே போகாதீங்க, வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை துணியை மட்டும் எடுத்துகிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொன்னோடனே, ஏன் இங்கே தூங்கினா என்ன, உங்களுக்கு மட்டும் மேல் ஃப்ளோரு, எங்களுக்கு கீழ் ஃப்ளோரா, என்ன எல்லாம் பிரிச்சுட்டிங்களா பாக பிரிவினையா அப்படின்னு சொன்னோடனே அப்படி அம்மாச்சி கோவப்படுறாங்க. வீடை கஷ்டப்பட்டு கட்டினது என் மகன், வந்து கூத்தடிக்கிறது எல்லாம் இங்கே வந்து கூத்தடிப்பாளுங்களா, அதில் பாக பிரிவினை பண்ணுவாளுங்களா இவங்க அப்படின்னு சொன்னோடனே அப்படியே தர்ஷினிக்கு கோவம் வந்துருச்சு. நேராக வந்து karikalan அடிக்க வரான். அடிக்க வந்தோடனே, ஏய் நீ இங்கே நில்லு, நீ ஒன்றும் இது பண்ணாத, பேசாம இரு அப்படின்னா, சிஸ்டர் நான் சும்மா சொல்ல கிடையாது, எல்லாம் நீங்கள் தானே சொன்னீங்க, அதுக்காக தான் சொன்னேன்னு சொல்லி karikalan சொல்கிறான். சொன்ன உடனே வாயை மூடிட்டு பேசாம இருறான்னு சொல்லி தர்ஷினி மிரட்டுறான். அப்படின்னு சொன்னோடனே அம்மாச்சி அப்புறம் பார்த்துட்டு, சரி துணி தான் எடுக்க போனோம், தர்ஷினி நீ ஒன்றும் உள்ளே போக வேண்டாம், bargavi darshini மட்டும் உள்ளே போயிட்டு துணியை எடுத்துட்டு சீக்கிரம் வர சொல்லு அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு தர்ஷினி போகாம வெளியில நின்றுக்கிட்டா அவங்க 2 பேர்த்தையும் உள்ளே அனுப்பிச்சி விட்றான். உள்ளே பார்த்தா அன்புக்கரசி அப்படியே அவன் சோகமாக உட்காந்துட்டே இருக்கான். உட்காந்தோன்னே அப்படியே உள்ளே வந்தோன்னே யாரா உள்ளே வருதுன்னு சொல்லி பார்க்குறா. பார்த்தா darshan தான் முன்னாடி உள்ளே வரான். அப்படியே பின்னாடி bargavi வந்துட்டான். சரின்னு உள்ளே வந்தோன்னே எதுவும் இவங்க எது அன்புக்கரசி எதுவும் பேசலை, அவங்களும் எதுவும் பேசலை. உடனே darshan வந்து bargavi நம்ம துணியெல்லாம் எடு டக்குன்னு எடுத்துட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொன்னோடனே bargavi உள்ளே உள்ள ரூமில் அவளுடைய துணியெல்லாம் இருக்கு, போய் எடுக்க போகிறான். ரெண்டாவது அப்படியே darshan வந்து அதே அன்புக்கரசி இருக்கிற அதே பெட்ரூம்லேயும் அந்த சைடு லாக்கரில் துணி இருக்குது, அதை எடுத்துகிட்டு இருக்கான். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இருக்கான். எடுத்தோடனே அப்படியே அறிவுக்கரசிக்கு மைண்டில் என்ன வந்துச்சோ தெரியல, என்ன darshan ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவன் பேசாமையே இருக்கான். நம்ம 2 பேரும் இந்த ரூமில் தனியாக இருந்து இந்த பெட்டில் உட்காந்து அப்படின்னு சொல்லி என்னமோ சொல்ல வரா. சொல்ல வந்தா, ஏய் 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 வாயை மூடு, தேவையெல்லாம் பேசாது அப்படின்னு சொன்னோன்னே பார்கவிக்கு ஷாக் ஆயிடுச்சு. என்ன தனியாக இந்த ரூம்குள்ளே வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்க வரா. உடனே darshan வந்து, ஏ இவ நம்மளை பிரிக்கணுன்றக்க ஏதோ ஒரு சதி வேலை பண்ணிட்டு இருக்கான் அவங்க அக்கா மாதிரி, அதெல்லாம் எதுவுமே கிடையாது, இவன் நினைக்கிற எதுவுமே கிடையாதுன்னு சொன்னோடனே வெளியிலேருந்து என்ன உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்து என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, இல்லை அந்த மாதிரி அன்பு கட்சி தான் ஏதோ தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணுறா அப்படின்னு சொல்லி karikalan சொல்கிறான். சொன்னோடனே, இல்லை நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு முன்னாடி எல்லாம் இங்கே நம்ம 2 பேரும் தலைவலி சொல்லி வந்திருந்தப்ப உட்காந்தோம்ல, அதான் சொன்னேன் அப்படின்னு சொன்னோடனே, ஆமாடா அவ சொன்னால என்ன தப்பு இருக்குது, இதுக்கு முன்னாடி என்னது உங்க அப்பா சொன்னப்ப டே தர்ஷா அன்பு கட்சியை கூட்டு போடன்னு சொன்னோடனே கூட்டு வந்து உள்ள வந்து தனியாக ரெண்டு பேர் இருந்தீங்கல்ல, இல்லாம இருந்தீங்களா? நீ என்ன இதை நீ லவ் பண்ணது பார்கவி தானே, அப்ப அந்த சமயத்துல சொல்லியிருக்க வேண்டியதானே, அன்பு கட்சி உனக்கு எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் பார்கவி தான் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இப்போ அப்போ மட்டும் மானே தேனே பொன்மானேன்னு கொஞ்சம் இப்போ விட்டா யாருக்கும் கோவம் வரத்தாண்டா செய்யும் அப்படின்னு சொல்லி கரிகாலன் பெருசா என்னமோ டைலாக் விடுறான். விட்ட உடனே எதுவும் பதில் பேசாம இருக்கான். டேய் அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை எதுவும் பண்ண வேண்டாம், ஒழுங்கா துணி எடுத்துட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை வந்து சொல்றாப்புல. சொன்னோன்னே துணி எடுத்துட்டு கிளம்பி போறாங்க. அப்படியே அம்மாச்சி வந்து அன்பு கட்சி வான் பண்றா. டேய் அடியே நீ இங்க வந்து அமைதியா இருந்து என்ன வேலை பண்ணணுமோ அமைதியா மட்டும் இது தேவையில்லாத பிரச்சனை பண்ணாத சரியா அப்படின்னு சொல்லி அம்மாச்சி வந்து அந்த அன்பு கட்சியை வான் பண்றாங்க. அதோடய தொடர்ந்து சொல்லி பேசி முடிச்சிட்டாங்க. இன்னும் அடுத்து என்ன நடக்குது ஏது நடந்ததுன்றதை நெக்ஸ்ட் பார்ட்ல பார்ப்போம். Thank you.